என்னோட சொந்த ஊர் நாகப்பட்டினம். வருகின்ற தமிழ்நாடு சட்டப்பேரவையில் தஞ்சை சட்டமன்ற தொகுதியில் சுயேட்சை வேட்பாளராக களம் காண உள்ளேன் என்பதை பள்ளிகள் தெரிவித்துக் கொள்கிறேன். 214 தொகுதிகளையும் சுயேட்சைகள் நிற்கப்பட்டு 214 தொகுதிகளையும் நிச்சயமாக வெற்றி பெறுவேன் என்றும் பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். மேலும் இத்துடன் என்னோட ஒரு 60 திட்டங்கள் தங்களுக்கு சமர்ப்பிக்கிறேன். முதலாவதாக அனைத்து டாஸ்மாக் பணியாளர்கள் அனைவருக்கும் அரசாங்க பணி வழங்கப்படும் தகுதிக்கு ஏற்றவாறு. இளைஞர்கள் அனைவருக்கும் அவரவர் படித்ததன் அடிப்படையில் அரசாங்க பணி வழங்கப்படும். தனியார் பள்ளிகள், தனியார் கல்லூரிகள், தனியார் தொழிற்சாலைகள், தனியார் பேருந்துகள், தனியார் மருத்துவமனைகள் அனைத்தும் அரசுடைமையாக்கப்படும். அனைத்து இலவசங்களும் ரத்து செய்யப்படும். விவசாயம் செய்பவர்கள், நெசவு தொழிலில் ஈடுபடுபவருக்கு இரட்டிப்பு சம்பளம் அரசாங்கத்தால் வழங்கப்படும். மீன்பிடிக்கும் தொழில் செய்பவர்கள் அனைவருக்கும் இரட்டிப்பு சம்பளம் அரசாங்கத்தால் வழங்கப்படும். நியாய விலைக்கடை அனைத்திலும் அனைத்து பொருள்களும் அரசாங்கம் நிர்ணயித்த விலையில் தரமாக வழங்கப்படும். அரசாங்க பணிகளுக்கு விடப்படும் ஒப்பந்த புள்ளிகள் முறை ரத்து செய்யப்படும். அரசு பொறியாளர்களை கொண்டு பணிகள் அனைத்தும் 100% குவாலிட்டி அண்ட் குவான்டிட்டி சதவீத தரம் உறுதி செய்யப்பட்டு பணி மேற்கொள்ளப்படும். தனியார் தொலைக்காட்சி அனைத்தும் பயன்படும் வகையில் மாற்றி அமைக்கப்படும். விளம்பரங்கள் அனைத்தும் ரத்து செய்யப்படும். பொதுமக்களுக்கு தேவையான அத்தியாவசிய அனைத்து பொருள்களும் எந்தெந்த ஒரு பாதகமின்றி அரசுதான் விலை நிர்ணயிக்கும். மத்திய அரசுக்கும் மாநில அரசுக்கும் மக்களால் செலுத்தப்படும் வரி அனைத்தும் ஜிஎஸ்டி உள்பட முற்றிலும் நீக்கப்படும். தனியார் பத்திரிகைகள் அனைத்தும் மக்களுக்கு உண்மையான தேவையான வகைகள் மாற்றி விநியோகிக்கப்படும். தனியார் வங்கிகள் அனைத்தும் நிரந்தரமாக மூடப்படும். மதுக்கடைகள், சிகரெட் தொழிற்சாலை அனைத்தும் நிரந்தரமாக மூடப்படும். பிளாஸ்டிக் தொழிற்சாலை அனைத்தும் நிரந்தரமாக மூடப்படும். குடிசை செய்பவர்கள் அனைவருக்கும் அரசாங்கத்தால் மானியம் அரசு வங்கிகள் மூலம் வழங்கப்படும். 1920 மாவட்ட நகராட்சி சட்டத்தின் கீழ் தமிழ்நாட்டில் உள்ள நீர்நிலைகள், பூங்காக்கள், அரசு மற்றும் நகராட்சி இடங்களில் உள்ள அனைத்து கட்டிட பகுதிகளிலும் ஆக்கிரமிப்பு முற்றிலும் அகற்றப்படும். நீர்நிலைகள் அகற்றப்படும். அனைத்து குடியிருப்புகள் அனைவரும் அவரவர் சொந்த ஊரில் அரசாங்கத்தின்படி வீடுகள் மானியம் மற்றும் கடன் அடிப்படையில் கட்டித்தரப்படும். மாவட்டத்தில் சாலை ஓரத்தில் NH சுமார் 20 கிலோமீட்டர் பெரம்பலூர் அருகில் இரண்டாம் அருகில் அனைத்து வசதிகளுடன் இரண்டாம் தலைநகரம் உருவாக்கப்படும். அனைவரும் மானியம் பிளஸ் தனியார் பங்களிப்பின்படி சூரிய சக்தி பேனல்கள், சோலார் எனர்ஜி பேனல் அரசாங்கத்தால் பொருத்தப்படும். சத்துணவு அனைவருக்கும் அரசாங்க பணி அவரவர் தகுதி அடிப்படையில் வழங்கப்படும். குழந்தைகள் காப்பகம், முதியோர் காப்பகம் முழுவதும் அகற்றப்படும். அம்மா உணவகம் காலை, மதியம், இரவு 3 வேளையும் வழங்கப்படும். இந்த உணவகத்தில் பணியாற்றும் பணியாளர்கள் சுழற்சி முறையில் பணியாற்றுவார்கள். அம்மா உணவகத்தில் தற்போது பணிபுரியும் அனைத்து மகளிருக்கும் அரசாங்க பணி மாற்றி அவருக்கு உரிய மாத சம்பளம் வழங்கப்படும்.
230 தொகுதியிலேயே ஆட்களை நியமனம் பண்ணிட்டீங்களா?
234 தொகுதியில் தற்பொழுது தேர்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. என்னுடைய இயக்கம் சுமைதாங்கி மக்கள் இயக்கம் தற்பொழுது டெல்லி தலைமை தேர்தல் அலுவலகத்தில் பதிவதற்கு தக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. மேலும் என்னுடைய கை அலைபேசி எண் 9443662017. என்னுடைய வீட்டு விலாசம் நம்பர் 2, மூவேந்தர் மாதாக்கோட்டை ரோடு, தஞ்சாவூர் 5, Nanjikottai village panchayat, opposite Kuzhandayachi church. மேலும் மக்களுக்கு எண்ணற்ற திட்டங்கள் செய்த வகையை செய்துள்ளேன். அனைத்து நகராட்சிகள், நகராட்சிகள், பேரூராட்சிகள் மற்றும் அனைத்து ஊராட்சிகள் பணியாற்ற அனைவருக்கும் மாத இறுதி நாட்களில் மாத சம்பள கட்டாயம் வழங்கப்படும். அரசு சூழல்கள் மற்றும் மேற்கொடைகள் பேருந்துகளில் தேசிய கொடி வரப்பட்டு உலக பொதுமறை திருக்குறள் எழுதப்படும். மாவட்ட ஆட்சியர்கள் மற்றும் மாவட்ட கண்காணிப்பாளர் அனைவருக்கும் மாவட்ட ஏற்படுத்த சட்ட ஒழுங்கு மற்றும் அனைத்து பிரச்சனைகளுக்கும் உடனே தீர்வு காண முழு அதிகாரம் வழங்கப்படும். மாவட்ட ஆட்சியர் நிதி கணக்கு ஒன்று துவங்கப்பட்டு அதில் பொதுமக்கள் அனைவரும் தங்களால் முடிந்த தொகையினை வங்கியின் மூலம் நிதி வழங்க தக்க நடவடிக்கை எடுக்கப்படும். முதலமைச்சரின் கீழ் முக்கிய துறைகளில் மட்டுமே அமைச்சர்கள் நியமிக்கப்படுவார்கள்.
உள்ளிட்ட எத்தனை தீர்மானம் நிறைவேற்றிருக்கீங்க? அறிக்கை நிறைவேற்றுறீங்க.
மொத்தம் 60 தீர்மானங்கள் தற்பொழுது உள்ளன.
இது வந்து தேர்தல் அறிக்கையா கொடுக்குறீங்க,
ஆமா, தேர்தல் இத்தேர்தல் திட்டங்கள், நாட்டு அறிக்கை.
தேர்தல் திட்டம்.
This is a scheme of to our Tamil Nadu public basic committees.
சரி,
முதலமைச்சர் மற்றும் அமைச்சர்கள், சட்டசபை உறுப்பினர் அனைவருக்கும் எந்த சலுகையும் கட்டாயம் கிடையாது. அரசாங்க அதிகாரிகள் மற்றும் அனைத்து பொதுமக்களுக்கும் தங்கள் குடியுள்ள வீட்டில் வெளிப்புற சுவற்றில் உடனே ஒரு தேசிய கொடி, ஒரு திருக்குறள் ஒன்று எழுத வேண்டும் என்று மன்றாடி கேட்டுக்கொள்கிறேன். ஒரு நிமிஷம்.
உள்ளிட்ட எத்தனை ஃபைனல் சொல்லிருங்க.
வருகின்ற தமிழ்நாடு மற்றும் அனைத்து சட்டமன்ற தொகுதிகளிலும் சுமைதாங்கி இயக்கம் அல்லது சுயேட்சை சார்பாக மாவட்ட ஆட்சியர் வழங்கும் சின்னத்தில் வேட்பாளர் நிறுத்தப்பட்டு தேர்தல் கழித்து வெற்றி வேட்பாளராக வாகை சூடுவார் என்று பணிவுடன் தெரிவித்துக் கொள்கிறேன். தவறு செய்பவர்கள் அனைவருக்கும் உடனடியாக தண்டனை வழங்கப்படும். 1920 ஆண்டு மாவட்ட நகராட்சி சட்டம் முழுவதும் மற்றும் அரசு விதிகள் அனைத்தும் கட்டாயமாக பின்பற்றப்படும். தமிழ்நாட்டில் அனைவரும் முழு பாதுகாப்பு வழங்கப்படும். குறிப்பாக பெண்கள், குழந்தைகள், திருநங்கைகள். கடந்த பாராளுமன்ற தேர்தல் வேலை இல்லாதவர்கள் ஓட்டு போட தேர்தலில் வேலை இல்லாதவர் ஓட்டு போட்ட அனைவருக்கும் கல்வி அடிப்படையில் அரசாங்கப்படி வழங்கப்படும். நோட்டா நடந்து முடிந்த பாராளுமன்ற தேர்தலில் தமிழ்நாடு ஓட்டு போட்டவர்கள் அனைவருக்கும் எந்த அரசாங்க பணிகள் உதவிகள் தரப்பட மாட்டாது. அரசாங்க உத்தியோகம் வேலை இல்லாதவர்களுக்கு வேண்டும் என்றால் அனைவரும் எந்த சங்கத்திலும் உறுப்பினராக இருக்கக்கூடாது. மேலும் வேலை இல்லாதவர்கள் அனைவரும் ஒரு சட்டமன்ற தேர்தலில் கட்டாயம் தங்களுடைய வாக்குறுதியை நேரடியாக கொண்டு செலுத்த வேண்டும். அரசாங்க பணியும் அனைவருக்கும் கட்டாயம் 100% வாக்கு அளிக்க வேண்டும். அனைத்து சிட்பண்ட் நிறுவனங்களும் மூடப்படும். தனியார் 230 சட்டமன்ற தொகுதிகளிலும் தேர்தல் சுயேட்சை போட்டியிட்ட தோல்வியுற்ற அனைவரும் குழந்தைக்கும் முதலாவதாக முன்னுரிமை வழங்கப்படும். இன்று முதல் டாஸ்மாக் கடைகளுக்கு, மது அருந்துபவர்களுக்கு, அனைத்து அருந்துபவர்களுக்கு பாதுகாப்பாக அவர்களுடைய குடும்பத்தார்கள் நல்லபடியாக நேரடியாக சென்று.